வியாதி ஒரு அடிமைத்தனம், குழப்பம் ஒரு அடிமைத்தனம், குடும்ப பிரிவினைகள் அடிமைத்தனம், குடும்பத்தில் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வியாதிகள், தரித்திரம், எல்லா அடிமைத்தனத்திற்கும் காரணம் அந்த இருள். அந்த இருளை அகற்றி நீங்கள் தேவரகமான வாழ்க்கை வாழும்படியாகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்தார். இந்த ஆவி மனிதனிலே நீங்கள் தேவ நீதிமானாக தேவ நீதிமாட்டியாக இருக்கிறீர்கள். இந்த ஆவி மனிதனிலே நீங்கள் முற்றிலுமாக பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இந்த ஆவி மனிதனிலே நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். JASS Ministries வழங்குகிற வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற செய்தியை கேட்கிறவர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து நீங்கள் பெருமைக்குரிய ஒரு வாழ்க்கை வாழுவீர்கள். ஏன் தெரியுமா? அந்த செய்திகள் உங்களை என்ன செய்யும்? உங்கள் எல்லா இக்கட்டுகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கும். ஆமென். நீங்கள் ஆஃபீஸ் கோயர்ஸாக இருந்தால், ஒரு கிளரிக்கல் லெவலோ ஒரு மேனேஜர் லெவலோ, நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்கிற நபராக இருந்தால் உங்களை சிஇஓவாக உயர்த்திவிடும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுகிற நபராக இருந்தால் you would be the top of the world. Elon மஸ்கை விட நீங்கள் டாப்பில் போயிருவீர்கள். ஹalleluya. ஓ thank you Lord. நீங்கள் ஊழியம் செய்கிற நபராக இருந்தால் யாரை விட? பில்லி கிரகாமை விட பெரிய ஊழியம் செய்வீர்கள். கிருபை. வேற யாரு? டிஜிஎஸ் தினகரனை விட பெரிய ஊழியம் செய்வீர்கள். கிருபை. வேற யாரு? பென்னிஹின்னை விட பெரிய ஊழியம் செய்வீர்கள். ஏன்? சத்தியத்தை சரியாக போதிக்கிறோம். உங்களாலே சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது. நீங்கள் ஒரு ஹோம் மேக்கரா, அந்த ஹோமை ரொம்ப அழகாக வைத்துக் கொள்ளுவீர்கள். லகுவாக, எஃபர்ட்லெஸ்ஸாக, என்ஜாயபிளா. உங்கள் சமையலை போல டேஸ்ட் ஒருத்தருக்கும் வராதுங்க. That is the design and desire of the Lord. உங்களுக்கு வயசாயிட்டா, 80 வயசு ஆயிட்டு, 90 வயசாயிட்டா, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் எங்கள் செய்திகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள் என்றால் உங்கள் வயது திரும்ப வால வயதாகி ஆபிரகாம் 100 வயதிலே பலனடைந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது போல, மோசே 80 வயதிலே அநேகருக்கு ஆசீர்வாதமான நபராக மாறினது போல, இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கி வாழ வைக்கும் என்று இந்த செய்தியின் துவக்கத்திலேயே தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். ஆமென். தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய அனந்த ஞானம் 500ல 181வது அவருடைய அனந்த ஞானம், நம்ப மறுக்கும் காரிருள். ரைட்? சிலருடைய வாழ்க்கையில் அந்த இருள் இருள் என்றால் என்னது? அறியாமை. அறியாமையாகிய இருள் அநேக நல்ல கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலே வார்த்தையை நம்ப முடியாமல் தடை செய்கிறது. அதைத்தான் நாம் இன்னைக்கு தியானிக்க போறோம். இன்றைக்கு அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறோம். ஆமென். தலைப்பு என்ன? நம்ப மறுக்கும் காரிருள். ஹல்லேலூயா. பாருங்கள், எதற்காக இயேசு கிறிஸ்து இதை போல ஒரு நாளிலே இந்த பூமிக்கு வந்தார்? நம்ம எல்லாரும் கிறிஸ்துமஸ் சீசன்ல இருக்கிறோம் இல்லையா? ஆஃப் 2024 டிசம்பர் மந்த்தில் இதை ரெக்கார்ட் பண்ணி வெளியிடுகிறோம். ஏனையா இயேசு கிறிஸ்து அவருடைய சிங்காசனத்தை விட்டு இந்த பூமிக்கு வந்து மனிதார் அவதாரம் எடுத்தார் தெரியுமா? அந்த காரிருளாகிய அறியாமையை அகற்றும்படியாக. திரும்ப சொல்லட்டுமா? ஏன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார்னா, அந்த அறியாமை உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது அல்லவா? என்ன அடிமைத்தனம்? வியாதி ஒரு அடிமைத்தனம், குழப்பம் ஒரு அடிமைத்தனம், குடும்ப பிரிவினைகள் அடிமைத்தனம், குடும்பத்தில் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வியாதிகள், தரித்திரம், எல்லா அடிமைத்தனத்திற்கும் காரணம் அந்த இருள். அந்த இருளை அகற்றி நீங்கள் தேவரகமான வாழ்க்கை வாழும்படியாகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்தார். அவர்கிட்ட கேட்ட அழகா சொல்வார், ஏனையா மனிதனாக வந்தீர்? ஹல்லேலூயா. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். எங்க இழந்து போனது? ஏதேன் தோட்டத்துல இழந்து போனது. ரைட்? அதை மீட்டு முழுவதுமாக முற்றிலுமாக உனக்கு கொடுத்து விட்டார். அருமையான மகனே மகளே, ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. பாருங்க, ஏன் இந்த நிஜத்தை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தெரியுமா? ஏனென்றால் சுய கிரியைகளிலே என்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவுகள் இருக்கும் போதும் என் தேவனுடைய அன்பு என்மேல் குறையாது என்பதை அறியாததே ஒரு இருள். உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா சொல்லித்தாரு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே தெய்வ மகளே, உன்னுடைய கீழ்ப்படிதலிலே அநேக குறைவுகள் இருக்கின்றன. ரைட்? அவைகளின் மத்தியிலும் தேவனுடைய அன்பு மாறவே மாறாது. ரைட்? அல்லது இப்படி நீ யோசிக்கிற, நான் சரியா ஜெபம் செய்யவில்லை, நான் பரிசுத்தமாக இருக்கவில்லை, எனவே தேவனால் என்னை நேசிக்க முடியாது என்கிற பொய்யை நம்புவது காரிருள்.
பெரிய லாஸ், பெரிய டேமேஜ். ஏன்? ஆண்டவருடைய அன்பையே நீ சந்தேகித்தால் எப்படி நீ விசுவாசிக்க முடியும்? ரைட்? எத்தனை பேர் நீங்க புரிந்து கொள்ளுகிறீர்கள்? எனக்கு பிரியமான தேவர்களே, தேவ பிள்ளைகள் தங்கள் மாம்ச அறிவின்படி நீங்க உங்க கடவுளை ஒரு கற்பனையில வச்சிருக்கீங்க. தேவன்னா இப்படித்தான் இருப்பாரு, அவர் கோபக்காரராக தான் இருப்பாரு, தண்டிக்கிறவராக தான் இருப்பாரு, எரிச்சலாக தான் இருப்பார். ஏன்னா அக்கிரமம் பெருகிற்று அப்படித்தானே நீங்க நினைக்கிறீங்க. சர்வசாதாரணமா பேசுவாங்க. இது மோசமான காலம் பிரதர், எல்லாம் கெட்டு போச்சு. ஓரின சேர்க்கை நிறைய பெருகிற்று, கே மேரேஜ் நடக்கு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால இவைகள் எதுவுமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அது அணுகாது என்று உங்களால் விசுவாசிக்க முடியும். உங்களால் ஏன் அதை ஜெயிக்க முடியல தெரியுமா? ஏன் அந்த பாவத்திலையும் அந்த பயத்திலையும் சிக்கியிருக்கிறீங்கன்னா தேவனை பற்றி உங்களுக்கு சரியான அறிவு இல்லை. அதைத்தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். முதலாவது பாடம் என்னவென்றால், அவர் நல்ல தேவன். உங்கள் குறைவுகளின் மத்தியிலும் அவருடைய அன்பு மாறாது. உங்கள் குறைவுகளின் மத்தியிலும் உங்களை கரம் பிடித்த தேவன் உங்களுக்கு பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார், பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், பெரிய ஊழியங்களை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. மதவாத ஊழியர்கள் என்ன போதிக்கிறாங்க? அவரை ஒரு கோபக்கார கடவுளாக காமிக்கிறார், எரிச்சல் உள்ள தேவனாக காண்பிக்கிறார்கள். ரைட்? உங்க மேல அவர் அன்பாகவே இருக்க முடியாது என்கிற பச்சை பொய்யை அந்த இன்னசென்ட் ஆடுகள், அந்த விசுவாசிகளை நீங்க நம்ப வச்சிடுறீங்க. அவர் பயமுறுத்துகிறவர், தண்டித்து திருத்துகிறவர். இப்படி நீங்கள் தேவனை தவறாக புரிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அதுவே காரிருள். உங்களாலே தேவனை நேசிக்க முடியாது, உங்களாலே தேவனை விசுவாசிக்க முடியாது. தேவன் மீது இருக்கிற அன்பும் அவர் மேல் வைத்திருக்கிற அல்லது அவருடைய வார்த்தையின் மேல் வைத்திருக்கிற விசுவாசம் மட்டும்தானே உங்கள் எல்லா இக்கட்டுகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி நீங்கள் வாழ வேண்டிய ஆசீர்வாதத்திற்கு நேராக உங்களை உயர்த்தி செல்லும். அந்த விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிறீர்களே. ஆனா பாருங்க, நான் சில வசனம் சொல்றேன், நீங்க சொல்லுகிறது வசனம் தாங்க. அவர் எரிச்சல் உள்ள தேவன் எழுதியிருக்கிறது, ரைட்? ஆனால் அவர் அன்பான தேவன் என்றும் எழுதியிருக்கிறதே. அப்படித்தானே இயேசு ஜெயித்தாருங்க. பிசாசு சொல்றான் இப்படி எழுதியிருக்கிறதுங்கிறான். இயேசு என்ன சொன்னார்? இப்படியும் எழுதியிருக்கிறதா. பல சாத்தானே ஐயா, அவர் எரிச்சல் உள்ள தேவன் என்பது பழைய ஏற்பாடு, அப்படி எழுதியிருக்கிறது. அதே தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது. அதை கற்றுக் கொடுங்கள். ஹல்லேலூயா.
அவர் சோதிக்கிற தேவன் எழுதியிருக்கிறது. நான் அப்பா அந்த பக்கமே போறது இல்லப்பா. எழுதியிருக்கிற புதிய ஏற்பாட்டில் எழுதியிருக்கிற என்னை பற்றி எழுதியிருக்கிற என் தகப்பனாகிய தேவனை குறித்து என்ன சொல்லியிருக்குது? அவர் சோதித்த தேவன். அருமையான தேவர்களை, யாக்கோபு நிருபத்தை எழுதினவனுக்கு ஒரு வெளிச்சம், அவர் ஒருவரையும் சோதிக்கிறவர் அல்ல. அல்லேலூயா. உடனே எது வேணுமா எடுத்துக்க. எப்பா இருளுக்குள்ள இருந்தது போதும்பா, அது உனக்கும் நஷ்டத்தை கொண்டு வருது, உன் தேவனுக்கும் அல்லவா நஷ்டத்தை கொண்டு வருது. நீ அந்த இருள்ல இருந்து தேவன் கொடூரமான கடவுள் இப்படி நீ கற்பனை செய்து பார்க்கிறான். அவர் என்னை தண்டிப்பாரு இப்படி கற்பனை செய்யறான். விசுவாசமாகிய கப்பல் மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. கர்த்தர் நல்லவர் என்று உன்னால் ருசி பார்க்க முடியாது. ஐயா, அந்த இருளை உன்னை விட்டு விலக்குவதற்காகவே தேவன் இந்த செய்தியை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். அருமையான தேவர்களே, அவர் பயமுறுத்துகிற தேவன் அல்ல. அருமையானவர்களே, அவர் பயங்கரமான தேவன். எதுல? அற்புதம் செய்கிறதுல தான் பயங்கரமானவருங்க. உங்களை பயங்காட்டி பயமுறுத்தி அவருக்கு என்னங்க லாபம்? அவர் ஒன்னல்லப்பா நம்ப வச்சிருக்கிறாரு, உன்னை அல்லவா நம்பி இருக்கிறார், உன் மேல உசுரையே வச்சிருக்காருப்பா. இதை புரிஞ்சிக்க. அநேக பாவங்கள்ல இருந்து வெளியே வருவாய், அநேக காரியங்களுக்கு கீழ்ப்படிவாய். 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டுக்கு விசாரிப்பாரு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு கொடூரமானவர். ஐயா, எவ்வளவு நாள் நீங்கள் தேவனையும் அவருடைய மந்தையையும் பிரிக்க போறீங்க? அவருடைய அன்பை பற்றி சொல்லிக் கொடுங்கள், அவருடைய அரவணைப்பை பற்றி சொல்லிக் கொடுங்கள், நிபந்தனை இல்லாத அவருடைய ஆசீர்வாதங்களை சொல்லிக் கொடுங்கள். ஆமென். அதற்காகத்தானே தேவன் உங்களை ஊழியர்களாக அழைத்திருக்கிறார். ஏற்கனவே அவன் நொந்து நூலாய் போயிருக்கிறான், பயந்து இருக்கிறான், தேவன் என்ற வர முடியல. காரணம் நீங்க தான், ஊழியர்கள் தான். தேவன் கோபக்காரர் தேவன் என்று நீங்க பொய்யை நம்ப வைக்கிறீங்க. இன்னைக்கு ஊழியர்கள் மனம் திரும்புங்கள். தேவன் அன்பாக இல்லை, அன்பாகவே இருக்கிறார். அதனாலதான் அந்த வேசியை அப்படி மன்னிக்க முடிஞ்சது. நியாயப்பிரமாணத்தின்படி என்ன செய்யணும்? கல்லறிந்து கொல்ல வேணும். அப்படிதான் வேதப்பாரர்களும் மதவாதிகளும் பிடிச்சு கொண்டு வந்தாங்க. இன்னும் கொஞ்சம் நின்றுப்பான்னா இந்த பொம்பளைய, அந்த வேசி பொம்பளையிட்ட கையில கல்லை கொடுத்து அவனை எரிய வச்சிருப்பாரு. ஐயா, தேவன் என்றாலே மன்னிக்கிறவர் தான்ப்பா. மன்னிப்பதில் அவர் வள்ளல் அவர். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய கர்த்தராகிய தேவன் அவர் கோபப்படுகிற தேவனே அல்ல. எனக்கு ஒரு ஊழியரை தெரியும் பாருங்க, பயங்கரமான மத பூஜை செய்கிறவங்க.
சரிங்களா? வருஷா வருஷம் பலி கொடுப்பாங்களாம். நான் டீட்டெயிலாக போக விரும்பலை. ஒரு வருஷம் என்ன செய்யலை, பலி கொடுக்கல. என்ன செஞ்சது அந்த பிசாசு? கையை எப்படி முடக்கிட்டு, கையை ஓப்பன் பண்ண முடியல பல மாதங்கள். இவருக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துட்டு, அந்த பூஜாரிக்கு என்ன சந்தேகம் வந்துட்டு, கடவுள்னா இதை மன்னிச்சிருக்கணுமே, என்னை இப்படி கஷ்டப்படுத்துவாரா? வெளிச்சம் வந்தது பாருங்க. அங்கே கிராம ஊழியத்துக்கு சென்றவர்கள் அன்பான தேவனாகிய கர்த்தரை அறிமுகப்படுத்தினார்கள். அவர் சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாரு, ஐயா உங்க கடவுள் என் கையை சுகமாக்கிட்டார்னா நான் அவரை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்த உடனே அந்த அற்புதம் நடந்து இவரும் இவருடைய மகனும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய தேவன் அன்பாகவும் இருக்கிறார், கோபமாகவும் இருக்கிறார் என்பது கிடையாதுங்க. அவர் அன்பாகவே இருக்கிறார். நீங்க இந்த இருள்ல இருந்து வெளியே வாருங்கள். இந்த அறியாமை அல்லது அவரை தவறாக நீங்கள் புரிந்து கொண்டு இருக்கிறீர்களே, உங்கள் நெருக்கமான சூழ்நிலையில உங்களுக்கு இந்த சந்தேகம் வரும். நான் சரியா ஜெபம் பண்ணலையோ, நான் இந்த பாவத்தை செய்துட்டேனோ, இந்த பெண்ணை இச்சையோடு பார்த்துட்டேனோ, அத்தனையும் தூக்கி தூர போடுங்க. சத்தியத்தை சரியாக நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா? குற்ற உணர்வுக்குள்ள போக மாட்டீங்க, பயத்திற்குள்ளாக போக மாட்டீர்கள், அவிசுவாசத்தில் அகப்பட்டு கொள்ள மாட்டீர்கள். ஹல்லேலூயா. ஐயா, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நான் சில வசனத்தை வாசிக்க போறேன், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஏற்றமிகு வாழ்க்கை அந்த ஏணியிலே நீங்கள் ஏற துவங்குவீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை தந்தருள்வாராக. நீங்க எந்த வசனத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்னு சொல்லட்டா? ஏன் காரிருளுக்குள்ள இருக்கிறீங்க அல்லது ஏன் அறியாமையில இருக்கிறீங்கன்னா, வார்த்தையை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இந்த நாள்ல உங்க கண்கள் இருக்கிற செதில்கள்லாம் விழப்போகிறது, அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. I break all the bondages. அறியாமையாகிய பிசாச என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு. Out in the name of Jesus. இவர்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறார்கள். கார் இருளில் இருந்து ஒரு பிரகாசம் அடைகிறார்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன அத்தனை வார்த்தைகளையும், தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற அத்தனை வசனங்களையும் என்னுடைய பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளுவார்களாக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நாம் மனிதர்கள் அல்ல. நாம் யாரு? தேவர்கள். சொன்னது யாருங்க? உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த தேவாதி தேவன் சொல்லுகிறாரு, எப்பா நீங்க வசனத்தினாலதான் பிறந்தீங்க, எனவே நீங்கள் மனிதர்கள் அல்ல, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள்.
அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்துவை போல, அதாவது தேவனை போல நாம் அப்பழுக்கற்றவர்களாக இருக்கிறோம். Very important truth. தேவாதி தேவனை போல ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறோம். வாசிக்கவாத உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். யோவான் 34 10வது அதிகாரம், the book of John's Gospel chapter 10 verses 34 and 35. நீங்கள் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதுனால தேவர்களாக இருக்கிறீர்கள். இந்த வார்த்தையும் தவறாததுன்னு இயேசு சொல்றாருங்க. எனக்கு அந்த ஒண்ணு போதும்ப்பா, ஒண்ணு போதும். பாருங்கள், இந்த சத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு ஆவி, ஆத்துமா, சரீரத்தை குறித்து ஒரு வெளிப்பாடு இருக்கணும். ஆவி, ஆத்துமா, சரீரம். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பொழுது உங்களில் மூன்றில் ஒரு பங்காகிய ஆவி மனிதன் மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஆவி மனிதனிலே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். இந்த ஆவி மனிதனிலே நீங்கள் தேவ நீதிமானாக, தேவ நீதிமாட்டியாக இருக்கிறீர்கள். இந்த ஆவி மனிதனிலே நீங்கள் முற்றிலுமாக பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இந்த ஆவி மனிதனிலே நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து செய்ததையும் செய்து அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்யத்தக்கதாக உங்கள் ஆவி மனுஷனிலே நீங்கள் அதிசயமான ஆற்றலை பெற்று இருக்கிறீர்கள். நான் சில வசனம் சொன்ன பாருங்க, எல்லாமே இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள்னு எழுதி இருக்குப்பா. உங்க பாஸ்டர் என்ன சொல்றாரு? நீ இல்ல, நீ குப்பா, நீ சுப்பா, நீ யாரு, தெள்ளு பூச்சி, நீ பாவி. அதை நீங்க அப்படியே வாங்கிட்டீங்க, பாவத்திலிருந்து வெளியே வர கஷ்டப்படுறீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், பாவத்தை பற்றி சொல்றேன். எபிரேயர் 10:10 எபிரேயர் நிருப ஆக்கியோன்னு சொல்லுகிறார், அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். You have been sanctified. You are not going to be sanctified. You are fully sanctified. As well as, the same chapter 10, Hebrew 10:14 says, you are perfectly perfected. இதெல்லாம் எங்க நடந்திருக்குங்க? நம்முடைய ஸ்பிரிட் மேல நடந்திருக்கிறது. ஆவியான தேவன் நம்முடைய ஆவி மனுஷனை பார்த்து சந்தோஷமா இருக்கிறாருப்பா. நானும் சந்தோஷமா இருக்கிறேன்ப்பா. வியாதி இல்லை, வியாகுலம் இல்லை, விரக்தி இல்லை, விபத்து இல்லை, எதெல்லாம் இல்லாம போகணுமோ எல்லாமே இல்லாம போயிடுச்சு. எதெல்லாம் இருக்கணுமோ எல்லாம் வந்துச்சு. சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், குதூகலம், கொண்டாட்டம், உற்சாகம், ஐஸ்வர்யம் வந்துட்டே இருக்குதுங்க. அல்லேலூயா. ஐயா, அந்த மேலான வாழ்க்கைக்குள்ளாக தேவன் நம்மை அழைக்கிறார். அதற்காகவே இந்த செய்திகளை கேட்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு தந்திருக்கு. அப்போ நீங்க புரிந்து கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்து சொன்னவைகளையும் உங்களை பற்றி உங்கள் மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து சொன்ன 10 வசனங்களும், உங்களை குறித்து பவுல் சொன்ன 2 வசனங்களும், உங்களை குறித்து எபிரேய நிருப ஆக்கியோன் சொன்ன 2 வார்த்தையும் உங்க ஆவி மனுஷன்ல நடந்திருக்கு.
ரைட்? அப்ப மூன்றில் ஒரு பகுதி தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து உங்கள் தகப்பனாகிய தேவன் அல்லது உங்களை ரட்சித்த தேவன் சந்தோஷமா இருக்கார். நீ அவருடைய சந்தோஷத்தை எப்படி கெடுக்கிறன்னு சொல்லட்டா, இந்த வார்த்தையை உன்னால விசுவாசிக்க முடியல. அதுலதான் அவர் வருத்தப்படுறாரு. நான் எழுதி கொடுத்திருக்கிறேனே, நீங்கள் இதை அந்நிய காரியமாக நினைக்கிறீர்களே, இது அந்நிய காரியமாங்க? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். அவர் சிலுவையிலே அந்த ஒப்பற்ற பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்ததுனால you are fully qualified as well as you are fully empowered. அந்த அறியாமை ஆகிய காரிருள் உங்களை எங்க கொண்டு நிறுத்திட்டு தெரியுமா? கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்ன கண்ணை கட்டி காட்டுல விட்டாயிற்று? என்ன எப்படி தேவனால் நேசிக்க முடியும்? ஐயா, உங்களை தேவனால் நேசிக்க முடியவில்லை என்றால் இளைய குமாரனை நேசிக்க முடியுமா? உங்களை தேவனால் நேசிக்க முடியாது என்றால் அந்த கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட அந்த வேசியை நேசிக்க முடியுமா? உங்களை தேவனால் நேசிக்க முடியாது என்றால் கொலை செய்து விபச்சாரத்திலே வீழ்ந்து கிடந்த அந்த தாவீதை தேவனால நேசிக்க முடியுமாங்க? பச்சை துரோகம் பண்ண பாருங்க மனைவிக்கு. யாரு? ஆபிரகாம். ஆகாரத்துல விபச்சாரத்துல கிடந்தான அவனை தேவனால் நேசிக்க முடியுமா? அவருடைய அன்பை சந்தேகிக்க வைப்பதே பிசாசுடைய ஏஜென்ட்டுகளுடைய வேலையா இருக்கு. ஹல்லேலூயா. இந்த நாளிலிருந்து நீங்க மனம் திரும்புங்கங்க. சாதாரண வாழ்க்கைன்னா என்ன? வியாதியோடு வாழ்றது, வியாகுலத்தோடு வாழ்றது, பயந்து பயந்து வாழ்றது, பலவீனத்தோடு வாழ்றது, இதெல்லாம் காட்ஸ் டிசைன் அண்ட் டிசைரே கிடையாதுங்க. நீங்க எப்படி இருப்பீங்க? 120 வயதுலையும் கனிதந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பீர்கள். இவைகளை எல்லாம் எனக்கு வெளிச்சமாயிட்டு பாருங்க, மாம்சமாயிட்டு இந்த வார்த்தைலாம் பலன் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஏன்னா அப்படித்தான் எழுதியிருக்கிறது, உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகுவதாக. நான் தலையில கை வச்சு பேசுறேன் இயேசுவின் நாமத்தினால. 25வது வயதுல என்னுடைய சரீரத்துல எவ்வளவு பலன் இருந்ததோ அந்த பலன் இப்பொழுது எனக்கு உண்டாவதாக என்று பேசுகிறேங்க. அது அப்படியே வந்துட்டே இருக்குங்க. ஏன்? சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா, ஐயா சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா. அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லு மகனே, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லு மகளே. என்ன சொல்லணும்? எழுதி இருக்கிறபடி.
நான் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வேன், அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்வேன். ஆமென். எழுதி இருக்கிறபடி நான் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறேனோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகனாகிய இயேசு கிறிஸ்து என்னை பற்றி சாட்சி பகர்ந்துள்ளார். நான் இந்த நாளிலிருந்து பாவங்களை மன்னிப்பேன். நீங்க சொல்லி பாருங்க. அநேக அவிசுவாசத்திலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள், அநேக பாவ எண்ணங்களிலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, இவைகளெல்லாம் எப்போ உங்களால சொல்ல முடியும் தெரியுமா? சத்தியத்தை சரியா அறிந்து போங்க. <laughs> அப்படி என்றால் என்ன? ரொம்ப சிம்பிள். நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன். என்னிடத்துல ஒரு 15 புஸ்தகங்கள் 15 கோடி ரூபா கொடுக்கலாம். உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு நான் அனுப்புறேங்க. 15 கோடி எங்க இருக்கு ஐயா? பாருங்கள், சில கேள்வியா நினைப்பாங்க, என்ன இந்த அண்ணன் இப்படிலாம் பேசுறாங்க. புஸ்தகம் வாங்கி வாசித்த பிறகு அண்ணன் 1 கோடி இல்லை, ஒவ்வொரு புஸ்தகத்துக்கும் 9 கோடி ரூபா கொடுக்கலான்னு சொல்றேன். ஏன்? சத்தியத்தை நீங்க சரியா அறிஞ்சிருவீங்கங்க, வேற மேட்டர்லாம் கிடையாது. இது என்னமோ புதையல் இல்ல. சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள், சக்சஸ்ஃபுல்லாக வாழுவீர்கள். நம்ப முடியாத சூழ்நிலைகளிலும் நம்ப முடியாத வார்த்தைகளை நீங்கள் நம்புவீர்கள். அந்த காரிருள் உங்களை விட்டு அகன்று போய்விடும். ஹல்லேலூயா. உங்கள் அவிசுவாசத்தை தேடியும் காணாதிருப்பீர்கள். நீங்க இருளுக்குள்ள இருக்கிறீர்களா, வெளிச்சத்துக்குள்ள இருக்கிறீர்களா? இப்ப செக் பண்ணி பார்த்துருவோமா? It's so easy. திரும்ப சொல்றேன், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, நான் சொல்றேன், நீங்கள் உங்களில் அநேகர் இருளுள்ள இருக்கிறீங்க. ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? ஆமா. வேற என்ன செய்றீங்க? அந்நிய பாஷை பேசுறீங்களா? ஆமா. ஜெபம் பண்றீங்களா? ஆமா. ஆனாலும் நீங்கள் காரிருளில் இருக்கிறீங்க. எப்படி என்று நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்க ரோமர் 5:8 நம்பாதவர்கள் காரிருளிலே அகப்பட்டு இருக்கிறீர்கள். எபிரேயர் 10:10 நம்பாதவர்கள் காரிருளிலே அகப்பட்டு இருக்கிறீர்கள். எபிரேயர் 10:14 நம்பாதவர்கள் காரிருளிலே அகப்பட்டு இருக்கிறீர்கள். யோவான் 10வது அதிகாரம் 34, 35வது வசனங்களை நம்பாதவர்கள் காரிருளிலே சிக்கி இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இன்னும் இயேசு உங்களை பார்த்து என்ன சொன்னாரு? இயேசு சொன்னாருங்க, மனிதனாகிய பவுல் அல்ல, இயேசு சொன்னாரு, எப்பா நீங்க யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இதை நீங்கள் அசட்டையாக எண்ணுவீர்கள் என்றால் நீங்க இருள்ல இருக்கிறீங்க. உங்களால உங்க பாவத்திலிருந்து வெளியே வர முடியாதுங்க. ஹல்லேலூயா. ஐயா, நீங்கள் 21வது நூற்றாண்டிலே இந்த வையகத்தை வாழக்கூடிய தேவர்களாக இந்த பூமியிலே வலம் வந்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த இருளுக்குள்ள போய் சிக்காதீங்க. அவரை ஏமாற்றாதீங்க. ஐயா, உங்கள் வாழ்க்கையிலே நடக்க வேண்டிய மிகப்பெரிய அற்புதம் நடந்துட்டு, அதுதான் அந்த ஜோயே, அந்த சால்வேஷன். உங்க வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். அதுதான் அந்த சால்வேஷன்.
ஹல்லேலூயா. ஐயா, அந்த சால்வேஷனுக்கு வெளியே ஒண்ணுமே தேவையில்லை. அந்த சால்வேஷன் உங்களை என்ன செய்துட்டு, it has made you perfectly perfected in your spirit man. உங்களுடைய சிந்தை மனிதனும் அல்லது உங்களுடைய ஆத்துமாவும் உங்களுடைய சரீரமும் ஒன்றுக்கு உதவாதுன்னு உனக்கு தெரியணும். ஏன்னா அது உன் அப்பாவுக்கு தெரியும். அதனாலதான் உன் மேல அன்போடு இருக்கிறார். ஆத்துமாவிலும் மாம்சத்திலும் நல்லவர்களை மாத்திரம்தான் தேவனால நேசிக்க முடியும்னா, not even one can enter the kingdom of God. தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள ஒரு மனுஷனும் போக முடியாதுங்க. பரலோகத்துல எத்தனை பேர் தான் இருப்பாங்க? மூன்றே மூன்று பேர் தான் இருப்பாங்க. பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவர். இவர்கள் தான் எல்லாவற்றிலும் பரிபூர்ணமானவர்கள். நீங்களும் நானும் நம்முடைய ஆவி மனிதனிலே பரிபூர்ணமாக்க கற்றவர்களாக இருக்கிறோம். ரைட்? உங்களுடைய சிந்தையும் உங்களுடைய மாம்சமும் பாவத்தில் இருந்தாலும் அது உங்களுடைய பரிசுத்தத்தையோ அது உங்களுடைய ஆற்றலையோ அது உங்களுடைய தகுதியையோ குறைத்து போட முடியாதபடிக்கு தேவன் டிசைன் பண்ணி வைத்திருக்கிறாருங்க. அதுதான் அவருடைய அனந்த ஞானம். தொடர்ந்து எங்க செய்திகளை கேளுங்கள். நம்ப முடியாத வாக்குத்தத்தங்களை நம்ப முடியாத சூழ்நிலைகளிலே நீங்கள் நம்புவீர்கள். அப்பொழுது என்ன நடக்கும்? உங்க வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று கர்த்தர் உரைக்கிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.